இந்த உலகத்தில் மனிதனுக்கு புரியாத அல்லது கண்டுபிடிக்க முடியாத மர்மங்கள் எவ்வளவோ இருக்குது. அதில் ஒன்று தான் Bermuda Triangle. அந்த Bermuda Triangle பற்றி தான் இந்த 5 மினிட் வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். பெர்முடா ட்ரையாங்கிள்னு பெயர் வர காரணம் பெர்முடா, ஃப்ளோரிடா மற்றும் போர்ட்டோரிக்கோ ஆகிய மூன்று பகுதியிலையும் இணைக்கும் போது கிடைக்கிற முக்கோண அமைப்புனால தான் இந்த பகுதிக்கு பெர்முடா ட்ரையாங்கிள்னு பெயர் வந்தது. பெர்முடா ட்ரையாங்கிளில் இது வரைக்கும் பெரியதும் சிறியதுமான ஆயிரக்கணக்கான கப்பல்களும் நூற்றுக்கணக்கான விமானங்களும் காணாமல் போயிருக்கு. இதில் முதல் மற்றும் இரண்டாம் உலகப் போரை சேர்ந்த விமானங்களும் அடங்கும். முதல் முதலாக பெர்முடா ட்ரையாங்கிளில் காணாமல் போனதா 1800 சேர்ந்த USS பிக்கரிங்கிற கப்பலை தான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட கப்பல்கள் இந்த பெர்முடா ட்ரையாங்கிளில் காணாமல் போயிருந்தாலும் USS Pickering தான் முதல் முதல்ல பெர்முடா ட்ரையாங்கிளில் காணாமல் போன கப்பலாக பதிவு செய்யப்பட்டது. அமெரிக்காவை கண்டுபிடிச்ச கொலம்பஸ் கூட இந்த பெர்முடா ட்ரையாங்கிளை பற்றி சொல்லியிருக்காரு. 1492ஆம் ஆண்டு கிறிஸ்டோபர் கொலம்பஸ் இந்த வழியில் பயணம் செஞ்சுட்டு இருந்தப்ப வினோதமான சில வெளிச்சங்களை பார்த்ததாகவும் அந்த கடல் வழியை கடக்கும்போது அவருடைய திசைமானிகள் சரியாக செயல்படலன்னு குறிப்பு எழுதி வச்சிருக்காரு. இந்த பெர்முடா ட்ரையாங்கிளில் ஏற்கனவே நிறைய கப்பல்கள் காணாமல் போயிருந்தாலும் அதில் முக்கியமானதாக கருதப்படுறது அமெரிக்கன் கப்பற்படையை சேர்ந்த USS சைக்ளோப்ஸுங்கிற போர்க்கப்பல் காணாமல் போனதாக சொல்கிறாங்க. இந்த கப்பல் பெர்முடா ட்ரையாங்கிளில் இதில் பயணம் செஞ்ச 300 பேர்த்தோட காணாமல் போச்சு. இதுதான் இது வரைக்கும் பெர்முடா ட்ரையாங்கிளில் ஏற்பட்ட டிஸப்பியரன்ஸ்லேயே மிக முக்கியமானதாக கருதப்படுது. இந்த பெர்முடா ட்ரையாங்கிளில் கடைசியாக காணாமல் போனதாக பதிவு செய்யப்பட்ட கப்பல் பிரிட்டன் நார்மன் ஐலாண்டர். அதில் பயணம் செஞ்ச 12 பேரோட காணாமல் போனது தான் சமீபத்திய மறைவாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த Bermuda Triangle பற்றி பல்வேறு கருத்துக்கள் நிலவி வருது. அதில் சில கருத்துக்களை இப்போ பார்க்கலாம். பெர்முடா ட்ரையாங்கிளுக்கு உள்ளே போகிறவங்க வேறொரு டைமென்ஷனுக்கு போயிடுறதாகவும் அதனால தான் அவங்கள திரும்பியும் பார்க்க முடியலங்கிறது தான் பொதுவான கருத்தாக எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அழிஞ்சு போனதாக சொல்லப்படுற அட்லாண்டிக் நாகரீகத்தோட எஞ்சிய மக்கள் வாழ்ந்து வர்றதாகவும் அவங்களோட டெக்னாலஜியை வச்சு தான் இந்த பெர்முடா ட்ரையாங்கிளுக்கு உள்ளே போனவங்க வெளியே வர முடியாமல் போகுதுன்னு ஒரு கருத்து நிலவி வருது. இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா இந்த பகுதியில் ஏலியன்ஸ் வாழ்ந்துட்டு வர்றதாகவும் ஏலியன்ஸ் தான் இந்த வழியாக போகிற கப்பல்களையும் விமானங்களையும் கடத்தி அதில் இருக்கிறவங்கள வச்சு ஆராய்ச்சி பண்ணுறதாகவும் சிலர் நம்பிட்டு இருக்காங்க. மேலும் சிலர் இங்கே ஏற்படுற பெரிய பெரிய புயல்கள் காரணமாக தான் விமானங்களும் கப்பல்களும் காணாமல் போகுதுன்னு சொல்கிறாங்க. இந்த கருத்து மட்டும்தான் ஏற்புடையதாக அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை பெர்முடா ட்ரையாங்கிளை நம்புறவங்க சொன்னாலும் இதை ஆராய்ச்சி பண்ணுறவங்க இது வெறும் கட்டுக்கதைன்னு தான் சொல்கிறாங்க. இப்படி இவங்க சொல்கிறதுக்கு இவங்க சொல்கிற விஷயங்கள் யோசிக்க வைக்குதுன்னு தான் சொல்லணும்.
இது நாள் வரைக்கும் Bermuda Triangle இருக்கிறதா நம்பப்படுற பகுதி ஒரு யூகத்தின் அடிப்படையில் வரையப்பட்ட பகுதின்னு தான் இந்த ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இது வரைக்கும் எந்த நாட்டை சேர்ந்த அரசாங்கமும் Bermuda Triangle இருக்குங்கிறத ஒத்துக்கவே இல்லைங்கிறத நாம் மறுக்க முடியாது. Bermuda Triangle காணாமல் போனவங்களை கண்டுபிடிக்க தேடுதல் பணி நடைபெற்றாலும் எந்த ஒரு அரசாங்கமும் அதிகாரப்பூர்வமாக காணாமல் போனவங்களை கண்டுபிடிக்க தேடுதல் பணி நடத்தவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் உலகின் மிகவும் ஆபத்தான பாதுகாப்பற்ற கடல் வழிகளில் Bermuda Triangle பற்றி எந்த ஒரு குறிப்பும் இல்லை. இதை குறிப்பிட்டு சொல்கிற ஆராய்ச்சியாளர்கள் இதன் மூலமாக Bermuda Triangle ஒன்று இருக்கிறதே சந்தேகத்திற்குரிய விஷயம்தான்னு சொல்கிறாங்க.
அதே ஆராய்ச்சியாளர்கள் இந்த பகுதியில் ஏற்படுற கப்பல் மற்றும் விமான விபத்துகளுக்கு அறிவியல் பூர்வமாக சில விஷயங்களை சொல்கிறாங்க. அதில் ஒரு காரணமாக ஆழ்கடல் பகுதியில் ஏறுற வெப்பச்சலனம் காரணமாக விமானங்கள் மற்றும் கப்பல்கள் சில சமயம் சரியான பாதையை தேர்ந்தெடுக்க முடியாமல் விபத்துக்குள்ளாகுதுன்னு, மற்றொரு காரணமாக இந்த பகுதியில் நிலவர ஜியோ மேக்னெட்டிக் ஃபீல்டு காரணமாக விமானம் மற்றும் கப்பல்களை சேர்ந்த காம்பஸ் கருவிகள் சரியாக செயல்படாமல் போகிறதும் ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. என்னதான் அறிவியல் பூர்வமான விளக்கங்கள் தந்தாலும் இந்த பகுதியில் காணாமல் போன கப்பல்களோட எந்த ஒரு பாகமும் கண்டுபிடிக்கப்படலை. இதற்கான சரியான காரணமும் ஆராய்ச்சியாளர்களால் சொல்ல முடியலை. என்னதான் பல விஞ்ஞானிகளும் ஆராய்ச்சிகளும் Bermuda Triangle பற்றி விளக்குனாலும் இந்த Bermuda Triangle இன்னமும் இருக்கிறதா நம்புறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. Bermuda Triangle பற்றி ஒரு சரியான ஆய்வு நடத்தி அந்த பகுதியில் நடக்கக்கூடிய அனைத்து சம்பவங்களை பற்றியும் விரிவாக சொல்கிற வரைக்கும் Bermuda Triangle பற்றிய பயமும் மர்மமும் நீடிச்சிட்டே தான் இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்கணும்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.